இந்தியாவுக்கு இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு 27 லட்சம் கோடி லாஸ் ஆகுது. ஆனால் பெண்களுக்கு வருஷத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுனால எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொன்னா 8 லட்சம் கோடி தான் செலவாகும். இந்த 27 லட்சம் கோடியிலிருந்து 8 லட்சத்தை ஒதுக்கி பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் கொடுக்கும் மகாலட்சுமி திட்டம் இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட தேர்தல் அறிக்கை எப்படி இருக்குன்னா, இந்த துணிக்கடையில வச்சிருக்காங்க பாருங்க ஒரு பொம்மை. அந்த பொம்மைக்கு 50,000 ரூபாய்க்கு பட்டுச்சாலை கட்டி விட்டாலும் அந்த பொண்ணை கட்டிக்க முடியுமா? அந்த பொண்ணை பரிசம் போட முடியுமா? இல்லைங்க, 40 பவுன் நகை போட்டிருக்குங்க. அந்த பொண்ணு 50,000 ரூபாய்க்கு சேலை கட்டி இருக்குங்க. அந்த கடையே அந்த பொண்ணுக்கு தாங்க சொந்தம். கட்டிக்கிங்கன்னா அந்த ஜவுளி கடையில இருக்க பொம்மையை கட்டுவோமா? இன்னைக்கு பாரதிய ஜனதாவோட தேர்தல் அறிக்கை இந்த ஜவுளி கடையில 50 பவுன் நகை போட்டு 50,000 ரூபாய் சேலை கட்டி இருக்க ஜவுளி கடை பொம்மை மாதிரி தான். ஆனால் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கை உங்கள் எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் வளமாக்கும் தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த நாட்டில் கொடுமையான வசூல் செய்து கொண்டிருக்கக்கூடிய டோல்கேட்டை ஒழிக்க போவது இந்தியா கூட்டணி. GST என்ற வரியை முற்றிலுமாக மாற்றி அமைத்து மக்களுக்கான வரியாக மாற்றப் போவது இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் அருமை தம்பி கணபதி ராஜ்குமார் அவர்களை 5,55,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்து இந்த இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் அப்படிங்கிற முடிவை நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் முதலமைச்சருக்கு நீங்கள் தந்து வர்ற 2024 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவில் சுதந்திர கொடி பறக்கும். ஆனால் யார் ஏற்றுவார் என்றால் மதச்சார்பற்ற ஒரு பிரதமர் தான் இந்தியாவினுடைய அந்த தேசிய கொடியை ஏற்றுவாரு. அது என்ன நாள்னா ஜூன் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்த நாளுக்கு அடுத்த நாள். கலைஞர் எப்படி இந்த நாட்டிலே பல பிரதமர்களையும் குடியரசுத் தலைவர்களையும் உருவாக்கினாரோ அந்த கலைஞருடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் இந்த நாட்டின் பிரதமரை எங்கள் தளபதி ஸ்டாலின் உருவாக்கி அந்த பிரதமர் தான் 2024 ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவார் என்று சொல்லி அருமை தம்பி கணபதி ராஜ்குமாரை 5,50,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்ய உங்களை அன்போடு கேட்டு, இப்பொழுது நான் சினிமாவில் முக்காவாசி ஓடிருச்சு, கிளைமேக்ஸ் இப்ப இனிமேதான் வரப்போகுது. அவர் தான் என்னுடைய அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின். மாமன்னன் படத்துல ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, தந்தானா தானா.
தந்தானத்தானா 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 தந்தானத்தானா. மலையில தாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. தமிழெடுத்து தாடி ராசா, தந்தனா தந்தனா பாடுதே ராசா. குச்சுக்குள்ள கிடந்த சனம், கோணி சாக்குல சுருண்ட சனம், பஞ்சம் பசி பார்த்த சனம், படையிருந்தும் பயந்த சனம். குச்சுக்குள்ள கிடந்த சனம், கோணி சாக்குல சுருண்ட சனம், பஞ்சம் பசி பார்த்த சனம், படையிருந்தும் பயந்த சனத்தை இந்த நாட்டினுடைய குடிமக்களாக உயர்த்தி அண்ணல் அம்பேத்கர் பாதுகாத்து வைத்த குடியுரிமை சட்டத்தை பாதுகாக்க போகின்ற ஒரு அற்புதமான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியினுடைய மதச்சார்பற்ற பிரதமர் இந்த நாட்டிலே கொடியேற்றுவதற்கு என் அருமை தம்பி கணபதி ராஜ்குமார் அவர்களை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்து மறவாமல் உதயசூரியனுக்கு வாக்கு போடுங்கள். இந்த நாட்டிலே பெண்களுக்கு கல்வி தரப்போகும் சின்னம் உதயசூரியன், பெண்களுக்கு சொத்துரிமையை வாங்கி தந்த சின்னம் உதயசூரியன், ஆலயங்களிலே தமிழை ஒழிக்க செய்த சின்னம் உதயசூரியன், GST என்ற வரி விதிப்பை ஒழிக்க போகும் சின்னம் உதயசூரியன், நீட் தேர்விலிருந்து விலக்கு கொடுக்க போகும் சின்னம் உதயசூரியன், அதுபோல இந்த நாட்டில் இருக்கும் டோல்கேட்டுகளை அடித்து நொறுக்க போகும் சின்னம் உதயசூரியன், மதச்சார்பற்ற சின்னம் உதயசூரியன், எல்லோரையும் ஒன்றுபடுத்தும் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கோவை மாவட்டத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, இந்த பாரதிய ஜனதா நமது தலைவர்களை எல்லாம் முதல்வர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்தால் அந்த கட்சி சோர்ந்து போய்விடும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அப்படித்தான் என் தம்பி செந்தில் பாலாஜியை அவர்கள் கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சிறையில் இருந்தாலும் அதை வைத்து மாபெரும் வெற்றி பெறப் போவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை இந்த தேர்தல் மெய்ப்பித்து காட்டும் என்று சொல்லி, இந்த நாட்டில் மதவெறியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகளுக்கு முடிவு கட்டி கணபதி ராஜ்குமாரை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றியடைய செய்ய உங்களை அன்போடு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திண்டுக்கல் லியோனி. வணக்கம், நன்றி.
Garuda Voice.